ஏப்ரல் மேல வந்துச்சுன்னா அது என்ன நாள் தெரியுமா? சொல்லுங்க, சம்மர். சம்மர் சம்மர் வந்துச்சுனாலே நமக்கு என்னதான் கிடைக்கும் சொல்லுங்க? ஜாலி, ஹாப்பி, ஜாலி, கொண்டாட்டம். கொண்டாட்டம்டா, திண்டாட்டம் இல்ல. சொல்லுங்க, கொண்டாட்டம். ஏன், எதுக்கு கொண்டாட்டம் சொல்லுங்க? லீவு. அப்ப எல்லா நாளும் நம்ம ஸ்கூலுக்கு போயிடுறோம். ஆனா சம்மர் வந்துச்சுன்னா நம்ம எங்க இருப்போம்? வீட்டுல தான் இருப்போம். ஸ்கூலுக்கு எங்கேயாவது போமா? ஒரு நாள் நீங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டா அது நமக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க? ஜாலி. திடீர்னு ஒரு மழை வந்து ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்கன்னாக்கா உடனே என்ன கிடைக்குது உங்களுக்கு? அப்பாடா, இவங்க ஸ்கூல் வச்சிருவாங்கன்னு தான் நினைச்சேன், நல்ல வேளை லீவ் விட்டாங்க, ஒரே ஜாலி தான் அப்படி சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஆஹ் அப்போ ஒரு நாள் லீவ் ஸ்கூலுக்கு வரும்போது ஜாலினா மே மாசம் ஃபுல்லா நம்ம எங்க தான் இருப்போம்? வீட்டுல இருப்போம். விபிஎஸ் வந்துச்சுன்னாக்க இங்க இருப்போம். அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருப்போம் சொல்லுங்க? ஜாலியா இருப்போம். ரைட்டு. ஸ்கூல்ல போய் நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு, படிக்கலைன்னா வாத்தியார்ட்ட போய் அடி வாங்கிட்டு, அதெல்லாம் இந்த இந்த மே மாசத்துல இல்லவே இல்லை. சரிங்களா? இங்க நம்ம இங்க வந்தா வந்தா எல்லாருமே எப்படிதான் இருக்க போறோம் சொல்லுங்க? ஜாலியா இருக்க போறோம். சொல்லுங்க, ஜாலி. எல்லாரும் முகத்துலயும் சிரிப்பு வருது. ஆனா பாதி பேர்ட்ட வரவே மாட்டேங்குது. ஏன்பா வீட்டுல அம்மா மாட்ட அடி வாங்கிட்டு வந்தீங்களா? திட்டு வாங்கிட்டு வந்தீங்களா? சொல் பேச்சு கேட்காம வந்துட்டீங்களா? ஆஹ் இல்லவே இல்லை. நீங்க எல்லாம் யாருடைய பிள்ளைங்க? எல்லாரும் ஏசப்பாவோட பிள்ளைங்க தான். சரிங்களா? நீங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. ரெடி, பாடிடலாமா? அண்ணன் பாடுறேன். Ready, one two three start. Summer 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 வந்தாச்சுன்னா விபிஎஸ் தான் ஞாபகம் வருது. விபிஎஸ்க்கு வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமே. சம்மர் சம்மர் வந்தாச்சுன்னா விபிஎஸ் தான். ஆ சத்தமா பாருங்க. விபிஎஸ்க்கு வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமே. லல்லா லல்லா லலா லலா. சொல்லுங்க. போடே. லல்லா லல்லா லலா. ஆ லல்லா லல்லா லலா. ஆ குதித்து கும்மாளம் போடலாம், கவலை மறந்து பாடலாம். குதித்து கும்மாளம் போடுவேன், கவலை மறந்து. இருங்க. ஃபர்ஸ்ட் அண்ணன் வந்து குதித்து கும்மாளம் போடலாம் பாடுவேன். அடுத்து கவலை மறந்து பாடலாம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து என்ன தெரியுமா? குதித்து கும்மாளம் போடுவேன், கவலை மறந்து பாடுவேன் அப்படி பாடணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு போடலாம், அடுத்து போடுவேன் அப்படின்னு வரணும். சரிங்களா? குதித்து கும்மாளம் போடலாம், கவலை மறந்து பாடலாம், குதித்து கும்மாளம் போடுவே, கவலை மறந்து. அடுத்து பிக்சரோடு கதைகளை கேட்கலாம், நீ பிக்சரோடு கதைகளை கேட்கலாம், உள்ளத்தை இயேசுவுக்கு கொடுக்கலாம், நான் உள்ளத்தை இயேசுவுக்கு கொடுப்பேன். லல்லா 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 போடே. ஆ, லல்லா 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 லல்லா. சம்ம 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 சம்மர் வந்தாச்சுன்னா விபிஎஸ் தான். விபிஎஸ் தான் ஞாபகம். சம்மர் வந்துச்சுனாலே எதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரணும். விபிஎஸ்னா என்னது சொல்லுங்க? வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல், விடுமுறை வேதாகம பள்ளி. அததான் சுருக்கி விபிஎஸ் சொல்லுங்க. வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல் சொல்லுங்க. வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல் விபிஎஸ். அப்போ சம்மர்னு வந்துச்சுனாலே நமக்கு என்னதான் ஞாபகம் வரும்? விபிஎஸ்னாலே நமக்கு இங்க என்ன யார் ஞாபகத்துல வருவா? ஜீசஸ் சொல்லுங்க. ஏன்னா விபிஎஸ்க்கு வந்தா தானே நம்ம ஏசப்பா பத்தி கத்துக்கொள்ள முடியும். ஏசப்பா பற்றி நம்ம கற்றுக்கொண்டா தானே நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? அப்படி ஆசீர்வாதம் பெற்றுக்கிட்டாதான் இந்த ஊர்ல சமுதாயத்துல நாம தலை நிமிர்ந்து நம்மள கெத்தோட சந்தோஷத்தோட சமாதானத்தோட நம்ம வாழ முடியும். சரிங்களா? எப்போ நம்ம ஏசப்பாவை நாம அறிந்து கொள்ளும் பொழுது, புரிந்து கொள்ளும் பொழுது. சரிங்களா? ஜோரா கை தட்டுங்க. சரி, பாடிடலாமா? மறுபடியும் ஃபர்ஸ்ட் என்ன பாடணும்? சம்ம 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 வந்தாச்சுன்னா விபிஎஸ் தான் வருது. விபிஎஸ்க்கு வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமே. சம்ம சம்ம விபிஎஸ் தான். விபிஎஸ்க்கு வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமே. லல்லா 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 சொல்லுங்க. லல்லா லல்லா லல்லா. மறுபடியும் லல்லா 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 லல்லா. அடுத்து குதித்து கும்மாளம் போடலாம், கவலை மறந்து பாடலாம், குதித்து கும்மாளம் போடுவே, கவலை மறந்து. அடுத்து கதைகளை கேட்கலாம், நீ பிக்சரோடு உள்ளத்தை இயேசுவுக்கு கொடுக்கலாம், நான் உள்ளத்தை இயேசுவுக்கு. ஆ, லல்லா லல்லா லா. ஆ, லல்லா லல்லா லா லா. ஆ, பாடலாம். லல்லா லல்லா லா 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 லா. Very good, super super. இப்போ அடுத்து அண்ணன் ஒண்ணு சொல்லி கொடுப்பேன், நீங்க கரெக்டா அதை ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஓகே, நான் பெப்சின்னு சொல்லுவேன், நீங்க ஓட்ட பந்தயத்துல ஓடுறதுக்கு ரெடியா நிற்பாங்கல்ல, உட்கார்ந்து இருக்கணும். ஆ சரி, பெப்சினா உட்காந்துக்கிங்க, ரஸ்னானா இப்படி நிக்கணும். சொல்லுங்க இப்படி. ஏண்டா இதை நான் கொக்கோ கோலான்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணணும்? ரெடியா இருந்துச்சு நிக்கணும். சொல்லுங்க. ஓகே, பெப்சி, பெப்சினா உட்காந்துக்கணும். ஓகே, பரவாயில்ல. ரஸ்னா இப்படி பாதியா பாதி. Coca Cola, Pepsi, Rasna, Coca Cola, Pepsi, Rasna.
அப்படியே கொஞ்சம் பேக் போக சொல்லுங்க. இடம் அந்த
இந்த லைன்ல வச்சுக்கலாம், இடைஞ்சலா இருக்குல்ல.
இல்லம்மா, ஒண்ணு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒண்ணு சொல்லுவேன். One two three four five. இது பாட்டணும், சரிங்களா? One two three four five. One two three four five. நல்லாவே இடுப்பு ஆடுறீங்க, மறுபடியும் ஆட்டுங்க. பாதி பேர் ஆட்டவே இல்லை. One two three four five. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சொயிக்கு பதிலா டிங் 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 டிங்னு இடுப்பு ஆட்டிட்டே உட்கார போறீங்க, சரிங்களா? One two three four டிங் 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 டிங். பாயிண்ட். இருங்க இருங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. பெரியக்கா, அப்படியே கொஞ்சம் பின்னால போங்க. One two three four டிங் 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 டிங். One two three four five. Super super, ஜோரா கை தட்டுங்க. சரி, இப்போ இப்போ அண்ணன் சொல்லி கொடுத்த பாட்டை எப்பா பாடிடலாமா? சம்மர் சம்மர் எப்படி பண்ணுவீங்க?
பாப்பா அந்த பக்கம்
வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். சம்மர்
மூணு மூணு பேர் அங்க அழகா
வந்தாச்சுன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பாடு.
விட்டுரு, ஆடுறத கவனி. முன்னால போ, முன்னால போ.
குதித்து கும்மாளம் போடலாம்.
நம்ம எல்லாரும் சாயாத
உள்ளத்தை இயேசுவுக்கு கொடுக்கலாம். நான் உள்ளத்தை இயேசுவுக்கு கொடுப்பேன்.
அப்படியே நிப்பாங்க, இவங்களை அப்படியே கூப்பிடுவாங்க. திருப்பி ஒரு நிமிஷம்.